கிருஷ்ணர் மீது ஏழ்மையான பெண் ஒருத்தி மிகவும் பக்தி வைத்திருந்தாள் ஒருநாள் துவாரகை சென்ற அவள் கிருஷ்ணா உன் விருப்பப்படியே நடந்து கொள்வதை தவிர எனக்கு வேறு மகிழ்ச்சி எதுவும் இல்லை உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் சொல் என்றாள் கிருஷ்ணர் தன்னிடம் ஏதாவது பூர்வமாக கேட்பார் அதைச் செய்யலாம் என்று கருதி இதுபோல அவள் கேட்டாள் ஆனால் ஒரு அழுக்கு கோணிப்பை மூட்டையை அவளிடம் தந்த கிருஷ்ணன் நான் செல்லுமிடமெல்லாம் இதை தூக்கிக் கொண்டு வா அது போதும் அனைவரின் முன்னிலையிலும் இந்த அழுக்கு கோணிப்பை மூட்டையை எப்படி கொண்டு செல்வது என்று எண்ணாதே நம் கண்களைத் தவிர வேறு கண்களுக்கு இது தெரியாது என்றார் திகைத்துப் போனால் அந்தப் பெண் பக்தி எதையாவது சொல்வார் என நினைத்தால் அழுக்கு மூட்டையை சுமக்கச் சொல்கிறாரே என்று எரிச்சல் தோன்றினாலும் வேறு வழியின்றி அதை அவர் செல்லுமிடமெல்லாம் தூக்கி கொண்டு போனார் பலமுறை அவள் சலித்து கொண்ட போதும் கிருஷ்ணர் எதுவும் சொல்லவில்லை பலமுறை அவள் கோணிப்பை மூட்டையை சுமக்க சிரமப்பட்ட சமயங்களில் தானும் ஒரு கை கொடுத்து உதவினார் கிருஷ்ணர் ஒரு நாள் போதும் நீ சுமந்தது மூட்டையை இறக்கி வை என்று சொன்ன கிருஷ்ணர் மூட்டைக்குள் என்ன இருக்கிறது என்று பார்ப்போமா என்று புன்முருவலுடன் கேட்டார் கோடிப்பை மூட்டை தானே அவிழ்ந்தது அதில் விலைமதிப்பற்ற பொண்ணும் மணியும் வைர வைடூரியங்களும் குவிந்து கிடந்தன இத்தனை காலம் பொறுமையுடன் காத்திருந்த உனக்கு என்னுடைய பரிசு இது எடுத்துக்கொள் என்று சிரித்துக்கொண்டே சொன்னார் பகவான் சட்டென்று கிருஷ்ணரின் பாதங்களில் விழுந்த அந்த பெண் கிருஷ்ணா என்னை மன்னித்துவிடு அரும்பெரும் பொக்கிசத்தை என்னிடம் கொடுத்திருந்தும் கூட அது தெரியாமல் இத்தனை காலம் உன்னை தவறாக நினைத்துவிட்டேன் உன்னை சந்தேகிக்காமல் உனது நோக்கத்தை புரிந்து கொண்டிருந்தால் இந்த சுமை எனக்கு சுமப்பதற்கு இன்பமாயிருந்திருக்கும் புலம்பியிருக்கவோ குறை சொல்லியிருக்கவோ மாட்டேன் என்று கண்ணீர் விட்டு கதறினால் அமைதியாக புன்னகைத்தார் கிருஷ்ணர் இறைவன் ஒவ்வொருவருக்கும் உரியவற்றை மிகவும் கவனமாகவும் அன்புடனும் பிரத்யோகமாக தயாரித்து அவர்களிடமே தருகிறான் அதனை சுமையாக நினைப்பதும் பொக்கிசமாக பார்ப்பதும் அவரவர் மனநிலையில் இருக்கிறது யாரால் எதைச் சுமக்க முடியும் என்று ஆண்டவனுக்கு தெரியும் தாங்க முடிந்த அளவு மட்டுமே அவன் சுமையைத் தருவான் அது மட்டுமல்ல அதனை சுமக்க தன் கரம் கொடுத்தும் அருளுவான் அனைத்தும் இறைவன் செயல் அனைத்தும் நம் நன்மைக்கே என்று நம்பினால் சுமைகள் எல்லாம் சுகமாகவே தெரியும்